Darisanam seiveer நேயர்களுக்கு வணக்கம். ஆவணி மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை, ஆகஸ்ட் 2024 26ஆம் தேதி அன்று நமக்கு காலை 9 மணிக்கு மேல் கோகுலாஷ்டமி, ஜென்மாஷ்டமி என்று சொல்லக்கூடிய கோகுலாஷ்டமி, அஷ்டமி திதியில் அவதரித்த கிருஷ்ண பரமாத்மாவின் நட்சத்திர பிறந்த நாளாகும். அது மட்டுமல்லாமல் துர்காதேவியின் பிறந்த நாளும் அன்றே தான். எனவே இருவருக்கும் ஒரே நாள் பிறந்த நாளாகும். அந்நாளில் கிருஷ்ணனின் அவதாரமும் கிருஷ்ணனின் அவதார நோக்கங்களை பற்றி சிறிது சிந்திப்போம். கிருஷ்ண பரமாத்மா முதன் முதலில் தேவலோகத்தை விட்டு வைகுண்டத்தை விட்டு புறப்படும் பொழுது பூமாதேவிக்கு சத்தியம் செய்து கொடுத்துவிட்டு தர்மத்தை நிலைநாட்டுவேன் மற்றும் அது மட்டுமல்லாமல் தர்மத்தை நிலைநாட்டுவது மட்டும் அவரது பிறவி நோக்கம் அல்ல. ஏனென்றால் பூமியின் பாரத்தை குறைக்கவே கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் செய்தார். எனவே அந்த பூமியின் பாரத்தை சரி செய்யவே அவதரிக்க நினைத்த கிருஷ்ண பரமாத்மா அங்கு கங்கணம் கட்டிவிட்டு பிறக்க முற்படுகிறார். அப்படி யாரிடம் பிறக்கலாம் என்று, யார் வீட்டில் பிறக்கலாம் என்று பலவாறு சிந்தித்த கிருஷ்ண பரமாத்மா தேவகி வசுதேவர் ஆகிய கம்சனின் தங்கை தேவகிக்கு வசுதேவரை திருமணம் செய்து வைத்தனர். அப்பொழுது கம்சனோ மிகவும் சந்தோஷத்தில் தேரில் ஏறிக்கொண்டு அனைவருக்கும் மிகுந்த சந்தோஷத்தில் பரிசுகளை வாரி அளித்து கொண்டே சென்றான். அப்பொழுது வானில் ஒரு அசரீரி, நீ சந்தோஷப்படும், இனி உனக்கு இந்த சந்தோஷம் நிலைக்காது, கண்டிப்பாக தேவகி வயிற்றில் பிறக்கும் 8வது குழந்தை கண்டிப்பாக உன்னை அழிக்கும் என்று ஒரு அசரீரி தோன்றியது. அந்த அசரீரி தோன்றிய நாள் முதல் தேவகியையும் வசுதேவரையும் மிகவும் கொடுமைப்படுத்தினான். சிறையில் தள்ளி மிகவும் கொடுமை, பல கொடுமைகளை அனுபவித்தனர் வசுதேவரும் தேவகியும். இப்படி கொடுமைகளை அனுபவிக்க அனுபவிக்க மிகவும் கொடுமைகள் பல நடந்து கொண்டிருக்கும் வேளையில் முதல் குழந்தை பிறந்தது. முதல் குழந்தையை கொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் எடுத்து கொண்டு வந்து கொல்ல முற்படும் பொழுது, இது நமக்கு எந்த பாதகமும் செய்யாது, 8வது குழந்தை தானே நம்மளுக்கு பாதகம் என்று விட்டு விடுகிறான். இப்படி பல குழந்தைகள், ஒரு 6 குழந்தைகள் விடும் பொழுது நாரத பெருமான் இதை அப்படியே விட்டால் கண்டிப்பாக கம்சவதம் நிகழாது என்ற ஒரு எண்ணத்தில், கம்சா இது உனக்கு ஆபத்தாக நிகழக்கூடும், ஏனென்றால் எட்டாவது குழந்தை தான் பிரச்சனை என்று நீ நினைத்து இருந்தால் ஒருவேளை எட்டாவது குழந்தையும் இதோடு இந்த குழந்தைகளுடன் கலந்து எந்த குழந்தை என்று உனக்கு தெரியாமல் சென்றுவிட்டால் என்ன செய்வாய் என்று கம்சனிடம் நாரதர் அவர் கலகத்தை ஆரம்பிக்க அனைத்து குழந்தைகளையும் வெட்டி கொன்று விடுகிறான். ஏழாவது குழந்தையும் வெட்டி கொல்ல முற்படும் பொழுது அம்பிகை தோன்றி என் அண்ணன் வருவான் என்று சொல்லி மறைகிறார். எட்டாவது குழந்தை பரமாத்மா தோன்றுகிறார். சிறையில் முதல் முதலில் தோன்றிய கடவுள் யார் என்றால் பரமாத்மா, கிருஷ்ண பரமாத்மா மட்டும்தான். எனவே சிறையில் தோன்றினார். சங்கு சக்கரத்துடனே தோன்றி அவதாரம் செய்தார். பின்பு வசுதேவரும் தேவகியும் கேட்க எம்பெருமான் சிறு குழந்தையாக மாறினார். பின்பு இங்கு இருக்க வேண்டாம், இந்த சிறையிலிருந்து சென்று நந்தகோபன் எனும் நந்தகோபனும் யசோதை ஆகியவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது. அந்த குழந்தையை எடுத்து வாருங்கள், என்னை கொண்டு சென்று அங்கு வைத்து விடுங்கள் என்று, கோகுலத்தில் சென்று வைத்து விடுங்கள் என்று சொல்ல, அதேபோல் நந்தகோபன் வீட்டுக்கு வசுதேவர் ஒரு சின்ன ஒரு கூடையில் வைத்து கொண்டு தூக்கிச் செல்லும் பொழுது அனைத்து சிறை கதவுகளும் திறக்கப்பட்டன. அனைத்து காவலர்களும் மயக்க நிலையில் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தனர். இவருக்கு அது சரியான நேரம் என்பதால் அதை கிருஷ்ண பெருமானை வெளியே அழைத்து கொண்டு யமுனை ஆற்றங்கரையில் செல்கிறார். யமுனை ஆற்றங்கரையில் மிகவும் வெள்ளம் கரை பெருக்கெடுத்து ஓடுகின்றது. இவருக்கு என்ன செய்வதென்று ஒன்றும் புரியாமல் இருக்க, யமுனை நதியோ எம்பெருமானின் காலை தழுவ வேண்டும் என்ற எண்ணத்தில் வந்தேன் என்று வழிவிடுகின்றது. இவரும் வசுதேவரும் நந்தகோபனின் வீட்டுக்கு கொண்டு சென்று லாவகமாக வைத்துவிட்டு அங்கிருந்த குழந்தையை மறுபடியும் சிறைக்கு கொண்டு வந்து சிறையில் வைத்து விடுகிறார். இவன் கம்சனோ குழந்தை எட்டாவது குழந்தை பிறந்து விட்டது என்று எடுத்து கொண்டு சென்று வெட்டலாம் என்று வானில் எறிந்தவுடன் வானிலே மறைந்து விடுகிறது. அங்கு அசரீரி தோன்றி கூறுகிறது, என் அண்ணன் கண்டிப்பாக உன்னை கொல்வான், ஏனென்றால் அவன் கோகுலத்தில் வளர்கிறான் என்று. கோகுலத்திற்கும் இவனுக்கும் கோகுலத்தில் போனால் இவனுக்கு உயிருக்கு ஆபத்து என்று ஒரு சாபம் உள்ளது. எனவே இவன் கோகுலம் பக்கம் கண்டிப்பாக போக மாட்டான் என்ற ஒரு எண்ணத்தில் தான் அவன் கிருஷ்ண பரமாத்மா அங்கு சென்று வைத்துள்ளார்கள். யசோதையும் நந்தகோபனும் தனக்கு ஒரு ஆண் மகவு பிறந்து உள்ளது என்று மிகவும் சந்தோஷப்பட்டு அதை கிருஷ்ண பரமாத்மாவை மிகவும் சந்தோஷமாக வளர்த்தனர். கிருஷ்ண பரமாத்மாவோ தனக்கு எதுவும் தெரியாதது போல் நடித்து கொண்டு அங்கு மிகவும் பெரிய லீலைகளை செய்து கொண்டிருந்தார். அவர் லீலைகளை எண்ணிலடங்கா லீலைகள் அங்கு நடைபெற்றன. அங்கு கம்சன் பூதனை என்ற ஒரு அரக்கியை அழைத்து அவன் கிருஷ்ண பரமாத்மாவை அழித்து வரும்படி அருளினார். எனவே பூதனையோ ஒரு அழகான பெண் உருவத்தில் வடிவெடுத்து பால் வாங்கவில்லையோ பால் தாய்ப்பாலை விற்று கொண்டு வந்தாள். அனைத்து பெண்களும் என்ன இது புது விதமாக பாலை தாய்ப்பால் விற்கிறாள் என்ன என்று கேட்காமல் உள்ளே சென்று கதவை அடைத்து கொண்டனர். நேராக வந்தவள் நந்தகோபனின் வீட்டிற்கு நேராக வந்து, அம்மா தாய்ப்பால் வாங்கவில்லையோ தாய்ப்பால் என்று கேட்க, என்ன என்று விசாரிக்க, நந்தகோபனின் மனைவி என்ன என்று விசாரித்த பொழுது, தன் வீட்டில் கணவன் அடித்து விட்டதாகவும் அதனால் கோபித்து கொண்டு வந்துவிட்டேன், தனக்கு பால் நெஞ்சு வலி, பால் கட்டி கொண்டு நெஞ்சு வலி வந்துவிட்டது என்று கூற, தேவையில்லை தேவையில்லை, யார் வீட்டுக்கோ இது பாலும் எல்லாம் கொடுக்க மாட்டேன் என் பிள்ளைக்கு என்று கூற, அப்படி கூறிக்கொண்டே இருக்கும் பொழுது இவள் பூதனையோ கிருஷ்ண பரமாத்மாவை எடுத்து தன் மார்பகத்தில் வைத்து பால் குடி அருந்தமாறு வேண்ட, கிருஷ்ண பரமாத்மாவும் அதற்கு ஏற்ப அனைத்து பாலையும் பாலுடன் சேர்த்து இரத்தத்தையும் பூதனையின் இரத்தத்தையும் உறிஞ்சி உயிரை கொன்று விட்டார். பூதனையோ தன் உருவம் மாற்றமடைந்து சுய உருவத்தில் இறந்து கிடந்தாள். அவளை எடுத்து எரித்த பொழுது சந்தனமும் ஜவ்வாது வாசனை தான். ஏனென்றால் எம்பெருமானின் திருப்பாதங்கள் அவளின் மேல் தீண்டியதால் அவ்வாறு அடித்தது. பின்பு பல அரக்கர்களை அழித்தார். கம்சன் பல அரக்கர்களை ஏவினான், பல அரக்கர்களையும் அழித்தார். பின்பு கம்சவதமும் செய்தார். கம்சவதம் செய்து பின்பு சராசந்தனையும் அழித்தார். சராசந்தனை பீமனை கொண்டு அழித்தார். இப்படி பலவாறு கம்சவதம் தொடர்ந்து பல வதங்களை முடித்து அருளினார் கிருஷ்ண பரமாத்மா. கிருஷ்ண பரமாத்மாவின் அவதார நோக்கமே ராம அவதாரம் போன்று அல்ல. ராம அவதாரத்தில் மனிதன் மனிதனாகவே இருந்து அருளி செய்த ஒரு அவதாரம் தான் ராம அவதாரம். ஆனால் கிருஷ்ண அவதாரமோ, கிருஷ்ண அவதாரம் கடவுள் கடவுளாகவே இருந்து அருளிய ஒரு அவதாரம் தான். ஏனென்றால் பாண்டவர்களுக்கு உதவி செய்ய அனைத்து சூழ்ச்சிகளையும் செய்து தான் உதவி செய்தார். எந்த ஒரு சூழ்ச்சியும் இல்லாமல் பாண்டவர்கள் வென்றுவிடவில்லை. எனவே அங்கும் சூழ்ச்சி தான். பின்பு 16,000 பெண்களை 6 வயதில் திருமணம் செய்தார். அதுவும் ஒரு சூழ்ச்சி தான். முன் அவதாரத்தில் அளித்த ஒரு வரம்தான் பின்பு 16,000 பெண்களை. இப்பொழுது நாம் சொல்வோம், கிருஷ்ண பரமாத்மாவே 16,000 பெண்கள் கோபியர்களை சுற்றி கொண்டிருந்தார் என்று பலவாறு சொல்வோம். ஆனால் உண்மையில் சொல்லப்போனால் அவர் கல்யாணம் செய்தது என்னவென்றால் முனிவர்கள் கல்யாணம் செய்து பின்பு அவருக்கு உண்டான பத்தினிகள் என்றால் பாமா, ருக்மணி மற்றும் ஒரு 6 நபர்கள், அவர்கள் மட்டும்தான். கிருஷ்ண பரமாத்மா பிள்ளை வரம் வேண்டி தவம் இருந்த பொழுது, வனத்தில் தவம் இருந்த பொழுது அவருக்கு சிவபூஜை நம்ம எல்லாம் நினைத்து கொண்டிருப்பது போல கிருஷ்ண பரமாத்மா யாரையும் வணங்க மாட்டார் என்று அல்ல. கிருஷ்ண பரமாத்மாவும் சிவபெருமானை வணங்கிதான் தனக்கு ஒரு பிள்ளை வரம் பெற்றார். எனவே கிருஷ்ண பரமாத்மாவும் சிவபெருமானை வழிபடக்கூடியவரே என்று கூறலாம். மகாபாரதம் அதை வழிமொழிகிறது. அது மட்டுமல்லாமல் மகாபாரதத்தில் கிருஷ்ண பரமாத்மா என்பவர் மிகவும் பெரியவர் என்று கூறாமல் அனைவரும் பெரியவர்கள் என்று, ஏனென்றால் அங்கு தர்மர், இங்கு கிருஷ்ண பரமாத்மா, அங்கு துரியோதனன் என்று பல இடங்களில் பலரை போற்றி புகழ்ந்துள்ளது. எனவே கிருஷ்ண பரமாத்மா அனைவருடன் கூடி நண்பர் என்ற முறையில் இருந்துள்ளார். எனவே தனக்கு தங்கை இருக்கின்றாள், தனக்கு மகன் இருக்கின்றான் என்று எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் எல்லாம் அனைவரும் சமம் என்ற ஒரு எண்ணத்தில் இருந்த ஒரே அவதாரம் கிருஷ்ண அவதாரம் தான். ஆனால் நாம் கூறுவது என்னவென்றால் கிருஷ்ண அவதாரத்தில் சூழ்ச்சியை சூழ்ச்சியால் மட்டும்தான் வெல்ல முடியும். எனவே சூழ்ச்சி இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது. அதர்மத்தை அதர்மத்தால் மட்டுமே வெல்ல முடியும் என்பதை நடத்தி காட்டிய ஒரு அவதாரம் தான் கிருஷ்ண அவதாரம். எனவே நாம் சொல்வது போல் அதர்மத்தை கொண்டு சூழ்ச்சி செய்துவிட்டார் என்று அல்ல. எனவே அதர்மத்தை அதர்மத்தால் மட்டுமே. என ராம அவதாரத்தில் அதர்மத்தை தர்மத்தால் வென்றார் என. ஆனால் தற்காலத்தில் அதர்மம் தர்மம் அனைத்தும் கலந்துதான் உள்ளது. எனவே இதுதான் அதுதான் என்று அல்ல, கடவுளை நம் உளமாற நினைத்து வணங்கினாலே போதும். கிருஷ்ணனுக்கு பிடித்த பலகாரங்கள் பல உள்ளன. எனவே சில நம் வெண்ணெய், பால், தயிர் என்று சிலவாறு வைத்தாலே போதும். பெரிய வகையில் ஆடம்பரமாக வைக்க வேண்டும் என்ற ஒரு
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.